நான் தான் அவங்க திருச்சி சாதன வந்திருக்க மீடியாக்கள் வந்திருக்க மீடியாக்கள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் எங்க இதுக்கு மேல எப்படி நான் தான் ஷார்ட்டா இருக்குல்ல இல்ல இல்ல பரவாயில்ல இப்ப கேக்குதா ஏன் அப்படின்னா அரும்சை படத்தோட ஆடியோ லாஞ்சு வந்திருக்கேன் ரொம்ப பாக்கவே வந்து பிரம்மாண்டமா இருக்கு ஒரு அரசியல் சம்பந்தமான ஒரு படம் எடுத்திருக்காங்க சாரு துணிஞ்சு வந்து அரசியல் சம்பந்தமா எல்லாமே வந்து ஓப்பனா எல்லா கட்சியினரும் பேசுற மாதிரி எல்லாமே டைலாகோட சூப்பரா எடுத்திருக்காங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இன்னொரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த அரசை படத்துல வந்து நிச்சரப்புற இது வேற கட்டப்படுவார் ஹலோ சார் ஏதோ புளோர் வந்துருச்சு வந்துருச்சு சார் சாரி சார் எங்கிட்டு போனாலும் அடியா இருக்கு என்ன பண்றேன்னு தெரியல இந்த எப்படி சொல்றது நம்ம சாரு வந்து எப்படின்னா படத்தை பத்தி மட்டும் தான் பேசணும் ஆனா பர்சனலா பத்தி பேச விட்டு வந்து சும்மாங்க அப்படியே கிளம்புது இருந்தாலும் ஒருத்தர் முன்னேறதுக்காக நாலு பேர் அட்வைஸ் பண்ணா அதை கண்டிப்பா நம்ம ஏத்துதான் ஆகணும் அவங்க நமக்கு அக்கறையோட தான் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசார ஏத்துக்கணும் அத நான் ஏத்துக்கிறேன் கண்டிப்பா ரொம்ப சந்தோஷம் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா இந்த படத்துல நான் நடிச்ச கேரக்டர் ரோல் பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் ஜெயலலிதா அம்மா ஆமா ஜெயலலிதா அம்மா மாண்பு இரும்பு பெண்மணியான அந்த எப்படி சொல்லிகளது முன்னாள் அமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் அவர்களுடைய இடத்துல நான் வந்து நடிச்சிருக்கேன் ரொம்ப சந்தோஷமா யாருமே வந்து ஓபனா நடிக்க மாட்டோம்லாம் கடைசியா வந்து நம்ம பாலு வைத்தியநாதன் சாரு அப்புறம் ஜீவா சாரு ரெண்டு பேரும் வந்து என்ன வந்து நினைக்கிறியான்னு வந்து கேட்டாங்க ஜீவா சார் கேட்டாங்க எப்படிமா இந்த கேரக்டர் நீங்க வந்து நடிப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க கண்டிப்பா எனவே எல்லா கேரக்டருமே நான் நடிக்கிறேன் சார் எதுவும் பிரச்சனை எதுவும் வந்துடாதா அப்படின்னு வந்து நான் கேட்டேன் இது வந்து ஒன்லி நடிப்பு தானமா இந்த அரம்சை அப்படிங்கிறது நம்ம கூட படத்து மூலியமா வெளிக்காட்டல அப்படின்னா இந்த நாட்டுல சில விஷயங்கள் வந்து நமக்கே தெரியாம அதை சொல்றதுக்கு யாரும் தயங்கி நிக்கிறாங்க சோ இந்த படம் பார்த்தாவது எல்லா மக்களும் நேரடியாக தன்னம்பிக்கையா தைரியமா வந்து இந்த படத்தின் மூலமா எல்லாரும் வந்து துணிஞ்சு யாரா இருந்தாலும் பயப்படாம கேட்கணும் அப்படிங்கறதுக்காக தான் அந்த படம் வந்து நான் வந்து எடுக்கிறேன் கேரக்டர் கொஞ்சம் தயங்கியே இருந்தேன் அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த அம்மாவோட ஆட்டிடியூட் அந்த அம்மா எப்படி நடக்கிறாங்க பேசுறாங்க பாவனை அவங்க எப்படி நடந்து வர்றாங்க போறாங்க இதெல்லாம் வந்து வீடியோவா நீங்க வந்து ஒரு டைம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க கடைசியில சரி ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன் எனக்கு வந்து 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 எனக்கு வந்து நிறைய கொடுத்தாங்க அதை வந்து பின்பற்றி சாரோட நம்பிக்கையை இழக்காம கண்டிப்பா என்னால முடிஞ்ச வரைக்கும் இந்த படத்தை வந்து நான் வந்து நடிச்சு கொடுத்துருக்கேன் என் மனசார எப்படி சொல்றது நானே ரொம்ப சந்தோஷப்படுறேன் நீங்க எல்லாருமே இந்த மீடியாக்கள் ஆப்போசிட்டா வந்து நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்கும் இந்த மாதிரி வந்து கஷ்டப்பட்டு எடுக்கிற படத்துக்கு நீங்க வந்து உறுதுணையா ஒரு ஹெல் இருந்தீங்க வெளியாக உள்ளது ஒரு பதினஞ்சு படம் கடிச்சு முடிச்சுட்டு இந்த படம் தான் வரப்போகுது சோ எல்லாரும் சப்போர்ட்டா இருந்து எங்களுக்கு இந்த மாதிரி டீமுக்கு எல்லா டீமுக்கும் எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துருக்காங்க அரம்சை அதனால இந்த டீமுக்கும் நீங்க வந்து என்ன சொல்றது எனக்கு அவரு சொன்னதே மைண்ட்ல ஓடிட்டேன் டக்கு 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 இவ்வளவு அழகா தெளிவா பேசுறாரு இங்க பாத்தீங்கன்னா இங்க அரசியல் வட்டமே நடத்திட்டாரு குணாஜி கத்து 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 கத்துன்னு கத்தவான இங்க ஒரு கையை தட்டினா ஓசையே வராது அந்த காலத்துல சொன்ன மாதிரிதான் எல்லாரும் சொன்ன மாதிரிதான் நீங்க கத்த நாங்க கேட்க இவ்வளவுதான் எல்லாருமே கத்தணும் உங்க மாதிரி போரசா இல்லைங்களா அதனால ஒருத்தர் எனர்ஜி வேஸ்ட் பண்ணி கத்தி கத்துனா அவங்களும் ஆபஸ பாத்தாங்க வேற ஏதாவது பேசினாங்க பேசக்குள்ள ஏன்னா நீங்க பேச கூடல சோ அதனால படம் எப்படி எடுத்துருக்காங்கன்னா எல்லாரும் ஒற்றுமையா இருந்து போராடுங்க இந்த தமிழ்நாட்டுக்கு நல்லதை வந்து நீங்க கேளுங்க போராடி வாங்குங்க உண்மையை உறக்க சொல்லி எல்லாமே பண்ணுங்க அப்படிங்கறதுக்காக தான் அரஞ்சை படம் வந்து எடுத்திருக்காங்க அதனால எல்லாரும் சப்போர்ட்டிவா இந்த படத்தை ஆதரிச்சு மேலும் எல்லா பேரும் போய் தேட்டர்ல போய் கண்டிப்பா பாருங்க என்கிட்ட கீழ போய் ஏதாவது பாத்துக்கிட்டு தொலைஞ்சிடாதீங்க அதனால வந்து தயவு செய்து தேட்டர்ல வந்து பாருங்க முக்கியமா வந்து ஜீவா சார் ரொம்ப நன்றி அது வந்து மேம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி

ஜாசார் எங்களுக்கோ ஆத்தி சரிங்க சார் எல்லாருமே எங்களுக்கு வந்து துணையா இருந்து துணையா இருந்துன்னா என்ன இருந்து எல்லாரும் ஆதரவா இருந்து சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை வந்து தேட்டர்ல போய் எங்களுக்காக பாருங்க ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க சார் பாலு வைத்தியநாதன் சார் ரொம்ப நன்றி இந்த சான்ஸ் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் தேங்க்யூ